குருவே சரணம். நம்ம கலாச்சாரத்துல ஒரு காரியத்தை சாதிச்சுக்கணும், இல்ல ஒரு இறை சக்தியோட நம்ம தொடர்பை ஏற்படுத்திக்கணும், ஒரு நல்ல விஷயத்தை நான் நடத்திக்கணும் எனக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சாதிச்சுக்கணும்னா மந்திரம் அப்படிங்கிறத பயன்படுத்துறதை நம்ம தவிர்க்கவே முடியாது. சித்தர்களும் பார்த்தீங்கன்னா மந்திரங்களை பற்றி பேசியிருப்பாங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல மந்திரங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையும் பயன்பாட்டில் எல்லாரும் தெரிஞ்சிக்க விரும்புகிற ஒன்றா இருக்கும். ஆனால் இந்த மந்திரம் எப்படி வேலை செய்யுது, இந்த மந்திரத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். முதல்ல ஒரு மந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியணும் இல்லையா? இப்போ ஓம் ஸ்ரீம் அப்படி, ஸ்ரீம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், அது மகாலட்சுமியோட மந்திரம் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். ஓம் ஸ்ரீம் ஓம், இது அப்படி சொல்ல சொன்னா நிறைய நேரம் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் வந்து இப்படி சொன்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும், மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தால நிறைய பணம் கிடைக்கும், செல்வ வளங்கள் குவியும், இதெல்லாம் உலகம் சொல்லியிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம், நம்ம Bogar சித்தாந்த சபை என்ன கேக்குதுன்னா, மகாலட்சுமிங்கிறது யாரு, அவங்க எங்க இருக்காங்க, அவங்களுக்கும் ஸ்ரீம்ங்கிற வார்த்தைக்கு என்ன தொடர்பு, இந்த ஸ்ரீம் சொன்னா மகாலட்சுமிக்கு எப்படி கேட்குது, எங்க இருந்து கொண்டு வந்து எனக்கான பலனை கொடுக்குறாங்க, யார் மூலமா கொடுக்குறாங்க, இதுதான் இங்க கேள்வி. இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வரும்பொழுதுதான் மந்திரம்னா என்ன, மந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு தெரிய வருது. இப்போ மந்திரங்களை பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட பிரிவு இருக்கு. ஊமை எழுத்துன்னு ஒன்று இருக்கு, வார்த்தையே வராது, வெறும் அந்த அதிர்வு எண்ணங்களின் மூலமா ஊமையா. தட்சிணாமூர்த்தி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இந்த நால்வருக்குமே வந்து பார்வையிலேயே வந்து தான் சொல்ல வர்றதை உபதேசமா கொடுத்தார். அந்த மாதிரி ஊமை. அப்புறம் பேசாத மெய்ப்பொருள் உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஓசையை வச்சு ஒரு உபதேசம் கொடுக்கறது. அப்புறம் சகுன மந்திரம், நிர்குண மந்திரம்னு சொல்லிட்டு வகைகள். ஒன்றை சொன்ன உடனே ஏதாவது ஒரு உருவம் ஞாபகத்துக்கு வருதுன்னா அதுக்கு பேரு நிர்குண மந்திரம், சகுன மந்திரம். ஒன்றை சொன்ன உடனே அது வெறும் ஓசையா போகுதுன்னா நிர்குணம், குணமே இல்லாமல் இருக்குன்னா, இப்படின்னு நிறைய வெரைட்டி இருக்கும். அதுல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சக்தி பீஜம், சிவ பீஜம்னு ரெண்டு வகையா பிரிச்சு வைப்பாங்க. சக்தி பீஜம்னா இம்முல முடிகிறது, ஓம், ஹ்ரீம், ஸ்ரீம், அம், தம், ரம், இந்த மாதிரி இம்முல முடிகிற மந்திரங்களுக்கு எல்லாம் பேரு சக்தி பீஜம்னு பேரு. இன்னொரு பீஜ வகைகள் பார்த்தீங்கன்னா இங்கில முடியும், அங், மங், ரங், சிங், டங், இந்த மாதிரி எல்லாம். இதுக்கு பேரு சிவ பீஜங்கள்னு பேரு.
இந்த சக்தி பீஜம் அப்படின்னு சொல்லப்பட்ட வகைகள் பூராமே நம்ம உடம்புல ஈசானன் என்ற காற்று செயல்படக்கூடிய இடமாகி இந்த மூணாவது கண் பகுதியிலிருந்து செயல்படக்கூடியது சக்தி பீஜங்கள் அத்தனையுமே. இந்த சிவபீஜ வகைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பிரம்மாங்கிற பேருக்கு சொந்தக்காரனாகிய தனஞ்சயனை நோக்கி செயல்படக்கூடிய பீஜங்கள். அது எங்கிருந்து செயல்படும்னா உச்சிக்குழியிலிருந்து செயல்படும். இப்படி ரெண்டு வகையான பீஜங்கள் இருக்கு. ரெண்டுக்கும் ஒரு சில நோக்கங்கள் இருக்குது. இந்த சக்தி பீஜம், சிவபீஜம், இந்த மந்திரம் இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, எங்கிருந்து வேலை செய்யுது? அதுக்கு நம்ம நிறைய சயின்ஸ் சொல்ல முடியும். ஏன்னா அண்டத்துல என்ன இருக்கோ அது இந்த பிண்டத்திலையும் இருக்குது அப்படிங்கிறது சித்தர்களுடைய அடிப்படையில ஒரு பெரிய தத்துவ வார்த்தையே தான். அண்டத்துல என்னென்னமோ இருக்கு, பிண்டத்திலையும் அது அத்தனையும் சிறிய வடிவில இருக்குது. அப்போ மந்திரம்ங்கிறது ஒரு ஒலி வடிவம். இப்போ சொல்ற வார்த்தையை கவனிங்களேன். சாப்பிட வாங்க, இல்லைன்னா என்னடா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கோமே. என்னடா அப்படிங்கிற வார்த்தையை, அந்த வார்த்தையை வச்சு ஒருத்தர குணத்தையே மாற்ற முடியும். எப்படி? நாம அதை ஒரு ரிதமா வெளிப்படுத்துவோம். என்னடா சாப்பிடலையாடா, நம்ம என்னடான்னு மரியாதை எல்லாம் பேசுறோம். என்னடா அப்படின்னு கேட்டா அது ஒரு மரியாதை இல்லாத வார்த்தையா நினைக்கிறோம். அதையே நான் எப்படி பயன்படுத்துறேன், என்னடா சாப்பிடலையாடா. இந்த ரிதம் மாறும் பொழுது எதிராளிக்கு வந்து கோபமே வராது. இல்லை இந்த இப்போ வந்துடுறேன், என்னடா சாப்பிடலையா, இது ஒரு விதமான அன்பு காட்டக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த இப்ப சாப்பிட்றேன், என்னடா சாப்பிடலன்னு சொன்னியாமா, அந்த வார்த்தையினோட ரிதம் மாறும்போது பசிக்கல, அந்த பக்கம் இருந்து வரக்கூடிய ரியாக்ஷனை பாருங்க. இப்படி ஒரு என்னடாங்கிற வார்த்தையை நாம வெளிப்படுத்தக்கூடிய ரிதம் எது எதிர் சைடு பார்த்தீங்கன்னா அதனுடைய செயல்திறனையே மாத்துது, அதனுடைய குணத்தையே வந்து மாத்தி காட்டுது. வெறும் என்னடாங்கிற வார்த்தை. வாடா அப்படின்னா வாடா வாடா வாடா, இப்படி நான் ஒலிக்கக்கூடிய விதத்தை மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பக்கத்திலிருந்து வரக்கூடிய பலன்களும் அந்த பக்கத்திலிருந்து வரக்கூடிய ரியாக்ஷனும் நான் மாறி பார்க்கிறேன். இங்கே கவனிக்க வேண்டியது அதுதான். அதே மாதிரி என்ன பண்றேன், ரிதம் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறேன். ஏதோ ஒரு எனர்ஜி பிரபஞ்சத்துல இருக்கு, அந்த ஏதோ ஒரு எனர்ஜி என் கூட கனெக்ட்ல இருக்குது. இந்த ரெண்டையும் நான் எப்படி பேசுறேன்? இப்ப நான் சொன்ன என்னடா வாடா கதை தான். வெறும் ஸ்ரீம் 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 இப்படி நாம உச்சரிக்க உச்சரிக்க ரிதத்தை மாற்ற மாற்ற மகாலட்சுமியோட கனெக்ட் ஆகிறேன்னா, புவனேஸ்வரியோட கனெக்ட் ஆகிறேன்னா, காளி கூட கனெக்ட் ஆகிறேன்னா, இதெல்லாமே ஒரு எனர்ஜியை நாம கனெக்ட் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட சூத்திரங்கள். மந்திரங்கள் பூராமே அப்படித்தான் வேலை செய்யுது. ஒரு மந்திரம் நாம எப்படிப்பட்ட ரிதத்தை வெளிப்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் ஆகும், அதுக்கு தகுந்த மாதிரி பலனை கூப்பிடும்.
அப்பா கிட்ட பணத்தை மட்டும்தான் நம்ம கேட்போம்னு சொல்ல முடியாது. துணி கேட்போம், நோட்டு கேட்போம், டூ வீலர் கேட்போம், இன்னும் நம்மளுடைய தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையுமே கேட்போம். கேட்குற இடம் ஒன்று தான், அப்பா. அதை கேட்கறதுக்கான ரிதம் மட்டும் மாறும் பொழுது அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் தானாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே ரகசியமே. நான் என்கிட்ட இருந்து உற்பத்தி ஆகிற அந்த ஒலி எப்படி போய் கனெக்ட் ஆகுது, அது யார் மூலமா கனெக்ட் ஆகுது? இப்போ பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய ரிசீவ் ஆகிற இடம் உச்சிக்குழியா இருந்தாலும் கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ற இடம் மூன்றாவது கண் பகுதி. நான் என்ன பண்றேன், இம்மில் செயல்படக்கூடிய பீஜத்தை எல்லாம் செயல்படுத்துறேன். இப்போ ஓம், ஸ்ரீம், ஹ்ரீம், அம், டம் இந்த மாதிரி இம்மில் முடியக்கூடிய பீஜத்தை செயல்படுத்துறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு ஏன் சக்தி பீஜம்னு பேர் வந்துச்சுன்னா, உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா விதமான இயக்கங்களுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியது சக்தி. அதுக்கு ஆங்கிலத்தில் எனர்ஜி. இந்த விரல் அசையணும்னா கூட எனர்ஜி வேணும், ஒரு குறிப்பிட்ட அளவு. இந்த விரல் அசைவதற்கு தேவையான எனர்ஜி வழங்கப்படவில்லை என்றால் இந்த விரல் அசையாது. அதை வழங்கக்கூடியவர் இவர். அவருக்கு வழங்குறதுக்கு தேவையான அளவுக்கு அவர்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சுன்னா அவர் யாரையும் யோசிக்க மாட்டார், வழங்கிடுவார். அவர்கிட்ட வழங்குறதுக்கு தேவையான அளவுக்கு குவாலிட்டியோ ஸ்டாக்கோ இல்லைன்னா அவர் இது இயங்குறதுக்கு தேவையான அந்த எனர்ஜியை கொடுக்க மாட்டார், இது இயங்காது. அப்போ நான் என்ன பண்ணணும், இது இயங்குவதற்கு தேவையான, இதை போல இந்த உடலில் உள்ள அனைத்தும் இயங்குவதற்கு தேவையான ரிதம், அந்த ரிதத்தை நாம பிடிக்கிறேன் அப்படின்னா இவர் புரிஞ்சுக்குவார். அப்ப இவர் என்ன பண்ணுவார், எந்தெந்த இடத்திற்கு எவ்வளவு சக்தி தேவையோ அதை கரெக்டாக வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிட்டு தேவைப்படுற நேரத்தில் கொடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வளமாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இவர் சப்போர்ட் பண்ணுவார். எக்ஸ்ட்ராடினரியா என் சரீரத்திற்கு சம்பந்தம் இல்லாத பிரபஞ்சத்திலிருந்து வேற ஏதோ ரிசீவ் பண்ண போறேன். என்ன சொல்லலாம், பிறப்பை அறுக்கணும், பிறப்பை ஜெயிக்கணும், மரணத்தை ஜெயிக்கணும், அட்டமா சித்துக்கள் விளையாடணும், அட்ட கர்மங்களை நான் ஜெயிக்கணும் இப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. அதாவது சாதாரணமாக மனித வாழ்க்கையை தாண்டி அசாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு இப்போ நான் என்ன பண்ணேன், பிரபஞ்சத்திட்ட கேட்குறேன், அந்த மரணத்தை ஜெயிக்கணும்னு சொல்றாங்கல்ல, நான் ஒரு 500 வருஷம் வாழலாம்னு நினைக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பியா? இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த அட்டமா சித்துக்கள்னு சொல்றாங்கல்ல, உடம்பை பெருசாக்குறது, உடம்பை சிறுசாக்குறது, லேசாக்குறது, கனமாக்குறது, இதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுப்பியா? இந்த மாதிரி நேரங்களில் சிவ பீஜ வகைகள் நமக்கு துணையா நிற்குது. அதை ஒலிக்கக்கூடிய விதம், நாம வெளிப்படுத்தக்கூடிய ரிதம், இது எல்லாமே சேர்ந்து எனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குது. இப்போ மந்திரம்னா என்னது? மனதிலிருந்து புறப்படக்கூடிய அந்த திறத்தன்மை. மனம்னா என்னது? புலன்கள் ஐந்தின் மூலமாக உருவான ஒரு வஸ்து. அப்ப புலன்கள் ஐந்தும் எனக்கு தேவை என்னங்கிறத தீர்மானிக்கிற ஒரு இடம் மனம் என்ற வஸ்து மூலமா. அந்த மனதில் எனக்கு என்ன தேவையோ அதை சரியா தீர்மானிக்க தெரியணும். நான் தீர்மானிச்ச உடனே என்கிட்ட இருந்து அதற்கு தகுந்தாற் போல ரிதம் வெளிப்படணும். வெளிப்பட்டா என்னாகும்? நேர எனக்கான தேவைக்கான குடோன், எனக்கான தேவையை கொடுக்கிறவர் எங்க இருக்கார், இதை தெரிஞ்சு கரெக்டா அவர் கூட போய் கனெக்ட் ஆகும்.
கனெக்ட் ஆன உடனே என்ன ஆயிரும்னா, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாம அது கிடைச்சே தீரும். இப்ப நீ என்ன பண்ணணும்? புலன்களை ஒழுங்குபடுத்தணும். அடுத்தது புலன்கள் மூலமாக செயல்படக்கூடிய வஸ்து ஒழுங்காயிரும். அந்த புலன்கள் மூலமாக செயல்படக்கூடிய மனம்ங்கிற வஸ்து ஒழுங்காயிருச்சு அப்படின்னா, நீங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் அதுக்கே உடம்புக்கே தெரிஞ்சிரும். புலன்கள் ரெடியானா மனம் ரெடி ஆயிரும். மனம் ரெடி ஆயிருச்சுன்னா அந்த மனசுக்கு தெரியும் எவ்வளவு ரிதம் வெளிப்படுத்தணும், எப்ப வெளிப்படுத்தணும், எவ்வளவு காலம் வெளிப்படுத்தணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்ப என்ன சொன்னாங்க, 45 நாள் செய்யுங்க, 108 தடவை சொல்லுங்கன்னெல்லாம் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, அதை வெளிப்படுத்த நம்ம ஒட்டுமொத்தமா கண்ணை மூடி 108 தடவை 45 நாளுங்கிற கணக்குல போறோம். இந்த உடம்புக்குள்ளார இருக்க அந்த சிஸ்டம் வந்து தன்னை தயார்படுத்துது. எதுக்கு? எனக்கான தேவையை நான் ரீச் பண்றதுக்கு இந்த ரிதத்தை இத்தனை காலம் அப்படியே ஒலிச்சிக்கிட்டே இருந்தேன்னா என் தேவையை போய் ரீச் பண்ணிடுவேன், கண்டிப்பா ரிசீவ் பண்ணிடுவேன்னு. இங்க என்னன்னா, அது சம்பந்தப்பட்ட அறிவியலை தெரியாமலேயே நமக்கு குருட்டுத்தனமா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய கோடி தடவை சொல்லுவோம். சொல்லும் போது என்ன ரிதத்துல சொல்லணும், அது எத்தனை நாள் சொன்னா நான் என்னுடைய நோக்கம் இருக்கிற இடத்துல கனெக்ட் ஆகும், இத்தனை நாள்ல கனெக்ட் ஆயிரும், இன்ன ரிதத்துல சொன்னா அதுக்கப்புறம் அதனுடைய பலன் ஆட்டோமேட்டிக்கா ரிசீவ் ஆக ஆரம்பிக்கும். இந்த சயின்ஸே தெரியாம சொன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் எனர்ஜி இங்கேருந்து வீணாகிக்கிட்டே இருக்கும். சம்மந்தப்பட்ட இடத்துல அது கனெக்ட் ஆகுதா ஆகலையாங்கிறதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய பலன்கள் எனக்கு கிடைச்சிதா கிடைச்சிக்கிட்டு இருக்குதா எதையுமே தெரிஞ்சுக்க முடியாத ஒரு நிலைமை வந்துடும். அப்ப மந்திரங்களை உச்சரிக்கும் போதே நமக்கு என்ன தெரியணும்? புலன்கள் தெளிவா இருக்கா, புலன்கள் மூலமா உருவான அந்த மனம்ங்கிற வஸ்து கிளீனா ரொம்ப கிளாரிட்டியா தெளிவா இருக்குதா, நல்ல ஆரோக்கியமா இருக்குதா அப்படின்னா நான் மந்திரம் சொல்ல தயாராயிட்டேன்னு அர்த்தம். ஏன்னா அந்த வஸ்து கரெக்டா இருந்துச்சுனாலே தேவைப்படுற நேரத்துல வாடான்னு சொல்லணுமா, வாடா அப்படின்னு சொல்லணுமா, வாடா அப்படின்னு சொல்லணுமாங்கிறது அதுக்கு தெரியும். குழந்தைய எப்பவுமே நீங்க ஒரே மாதிரியா டீல் பண்றீங்க. அது அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கும் போது வாடா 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 அப்படின்னு சொல்லுவோம். சேட்டை பண்ணிச்சுன்னா வாடா அப்படின்னு சொல்லுவோம். இது இங்க தெரியுது, அது பண்றது சேட்டை, அது பண்றது எனக்கு பிடிச்சதுங்கிறத உள்ள இருக்கிறது உணர்றதுனால பிடிச்சதை செய்யும்போது வாடா அப்படின்னு சொல்லுவோம். பிடிக்காததை செய்யும்போது வாடா அப்படின்னு சொல்றோம். அப்போ உள்ள இருக்கிற சிஸ்டத்துக்கு அது எது சரி எது தப்பு, எப்ப அதை ரிதத்தை உபயோகப்படுத்தன்னு தெரியுது. இதுக்கு இவ்வளவு தெரிஞ்ச அந்த உள்ள இருக்கிற சிஸ்டத்துக்கு பணத்தை வேணும், நினைச்சதை சாதிச்சுக்கணும், வைராக்கியம் வேணும், வீரம் வேணும், ஆரோக்கியம் வேணும்னு கனெக்ட் ஆகி கேட்கறதுக்கான அளவுக்கு ஆரோக்கியம் அதுக்கு இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சிஸ்டத்தை அது கூட கனெக்ட் ஆகிற அளவுக்கு ஆரோக்கியப்படுத்தணும். அது என்ன சிஸ்டம்? புலன்களின் மூலமாக உருவான மனம் என்ற வஸ்துவை ஆரோக்கியப்படுத்துதல். மனசை ஆரோக்கியப்படுத்துறேன்னு என்ன அர்த்தம்? என்னுடைய புலன்களை நான் சீராக்குறேன்னு, சீர்படுத்துறேன்னு அர்த்தம். புலன்களை சீர்படுத்துறதுன்னா விஷயங்களை பார்ப்பதில் தெளிவு, சப்தங்களை கேட்பதில் தெளிவு, காற்றை சுவாசிப்பதில் தெளிவு. அதிலே ஆச்சரியம் பலருக்கு. சுவாசத்தை நம்ம நினைக்கிற மாதிரி மூச்சு விட்டுக்கிட்டேலாம் சொல்ல முடியாது. ஒரு மந்திரத்தை சொல்றேன்னா சுவாசம் இவ்வளவு அங்குலம் உள்ள போகணும், இவ்வளவு அங்குலம் வெளியில போகணும்னு எல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களுமே எவ்விதமான சந்தேகமுமின்றி பலன்களை கண்டிப்பா கொடுத்துரும். இப்போ மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி புலன்கள்ல இருந்து தொடங்கணும். புலன்கள் ஆரோக்கியமா இருக்கணும். புலன்களின் மூலமாக உருவான அந்த மனம் என்ற வஸ்து ஆரோக்கியமா இருக்கணும். இது ரெடி ஆயிருச்சா அந்த சிஸ்டம் தன்னைத்தானே என்ன பண்ணிக்கணும்னா தேவைகளின் போது தேவையை கொடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி போகக்கூடிய அந்த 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 பயணத்தை அதை ஆரோக்கியமா வச்சுக்கும். மந்திரம் சொல்றேன்னா எவ்வளவு கவனிக்க வேண்டியது இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சாதாரணமா ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத், இதுக்கு பேர் மந்திரம் கிடையாது. இது வந்து லாங்குவேஜ், சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மொழியில சொல்லக்கூடிய ஒரு பேச்சு. நான் சொல்றேன் இல்லையா, எல்லாம் வல்ல இறைவா என்னை காத்தருள வேண்டும் ஐயா, நான் செல்லும் இடம் போகும் இடம் வரும் இடம் எல்லாம் என் கூடவே இருந்து என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் ஐயா. என் பாஷையில நான் பேசுறேன், அவங்க அவங்க பாஷையில பேசுறாங்க, இவ்வளவுதான் விஷயம். தெலுங்கு பேசுறவங்க தெலுங்குல இறைவன்கிட்ட போய் தெலுங்கு பாஷையில பேசுவாங்க. ஹிந்தி தெரிஞ்சவங்க இறைவன்கிட்ட ஹிந்தியில பேசுவாங்க. பாஷை தான் மாறுபடுது. ஆனா மந்திரங்கிறது இம்மிலையோ இங்கிலையோ முடியிற மந்திரங்களுக்கு பேர் தான் பீஜ மந்திரங்கள்னே பேரு. ஓரெழுத்து மந்திரம்னு இருக்கு. அதெல்லாம் இந்த மாதிரி எழுத்துக்களை ஒலிக்கும் ஓசையின் அடிப்படையில நாம பயன்படுத்தக்கூடியதுக்கு பேர் தான் மந்திரம்னு பேரு. அதுதான் வந்து இங்கேயும் நமக்கு ஆக்டிவா ஸ்டிமுலேட் பண்ணும், அங்க இருக்கிற இடத்தோட கனெக்ட் ஆகும், அங்கிருந்து ரிசீவ் பண்ற வேலையும் செய்யும். இதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நாம மொழி வாரியாக அப்படின்னா நீங்க வேற மொழியில பேசுறதுக்கு தமிழ் மொழியிலே கப்பா முருகா என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிடலாமே. அப்ப என் பாஷையில சொன்னா அவருக்கு புரியலைங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு பாஷையை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தம் ஆயிராதா? அந்த பாஷையில ஹிந்தியிலயோ தெலுங்கோ என்னுடைய தாய்மொழி கிடையாது அப்படின்னா எனக்கு தெரியாத ஒரு தாய்மொழி எடுத்துக்கிட்டு அந்த பாஷையில சொன்னா இறைவன் கேட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறது, எல்லா பாஷையும் தெரிஞ்சவர், எல்லா பாஷைக்கும் சொந்தக்காரரு, பிரபஞ்சத்தோட அனைத்து மூலை முடுக்குகளுக்கெல்லாம் சொந்தக்காரரா இருக்கிறவர் என் பாஷையில சொன்னா புரிஞ்சிக்க மாட்டாருன்னு சொல்றது மிகப்பெரிய அபத்தம் இல்லையா? இங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பீஜத்தை சரியா புரிஞ்சுக்கணும், பீஜம் ஒலிக்கக்கூடிய ரிதத்தை சரியா புரிஞ்சுக்கணும், ரிதத்தை எவ்வளவு காலம் எவ்வளவு நீளம் எப்படிப்பட்ட மூச்சோடு கலந்து உபயோகிக்கணுங்கிற அந்த சூத்திரம் தெரிஞ்சிருச்சுன்னா ஒவ்வொரு மனுஷனாலையும் எதையும் சாதிச்சுக்க முடியும். குருவே சரணம்.